கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்க வாழ்வாங்க வாழணும். அதற்கு எல்லாம் வல்ல சுவாமி மலை murugan ஐ நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நமது வார பலன்கள் நிகழ்ச்சியில 2024 வருஷம் பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் உள்ள பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த வாரம் சந்திர பகவான் என்ன பண்றார்? தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை துவங்குறார். கும்பராசி சதயம் நட்சத்திரத்துல பயணத்தை நிறைவு பண்றார். கேதுவுடைய சாரத்தில் ஆரம்பித்து ராகுவுடைய சாரத்தில் பயணத்தை நிறைவு செய்கிறார். இந்த வாரம் 12 ராசிக்காரர்களுக்கும் இறைவனுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மேஷ ராசி அன்பர்களே, இந்த வாரத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார். மகர மனையில அவர் உச்சமாயிட்டார். இந்த உச்சம் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு உயர்வான சூழ்நிலையை தரும், ஒரு தகுதியை உருவாக்கி தரும். காரணம், ராசிநாதனும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்ந்து அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ராசிநாதனும் பூர்வ புண்ணியாதிபதியும் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப நம்ம என்னெல்லாம் புண்ணியம் பண்ணினோமோ பூர்வ ஜென்மத்துல அந்த புண்ணியத்துடைய பலன்கள் எல்லாமே நமக்கு இப்ப கிடைக்குதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்துல நம்ம சேமிச்ச சேமிப்பு ஒண்ணு இப்ப நமக்கு கிடைக்கும் போது ஒரு மகிழ்ச்சி தானே. அந்த மாதிரி நமக்கு இப்போ பெரிய அளவுக்கு உதவியா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துடைய அந்த அனுக்கிரகம் கிடைக்கிறது, பூர்வ புண்ணியாதிபதியுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது இந்த வாரம். அதனால ஒரு நிறைய நீங்க பண்ற பிசினஸ்ல ஒரு நல்ல வெற்றி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையுடைய கௌரவம் அந்தஸ்து பெருகும். நிறைய மேஷராசிக்காரங்களுக்கு அதிகார பதவிகள் கிடைக்கும். அரசு பதவிகள், அதிகார பதவிகள் கிடைக்கும். அரசு அதிகாரிகளுக்கு நல்ல உயர்வு வரும். நிறைய மேஷராசி இளைஞர்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்போ கிடைக்கும். ரெண்டாவது, செவ்வாய் பகவானும் அந்த உத்திராடம் நட்சத்திரத்துல சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே சென்று அமர்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியுடைய சாரம் வாங்கி நிற்கிறது வேற இன்னும் விசேஷம்.
இப்ப நிறைய மேன்மைகளை மேஷராசிக்காரங்க இந்த வாரம் காண போறாங்க. அவங்களுக்கு பயணங்கள் இருந்ததுன்னா அந்த பயணத்துடைய ரிசல்ட் ரொம்ப சாதகமா இருக்கும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளை சிக்கிக்கிட்டவங்களுக்கு அதுலேருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, அவங்க படிப்புல ப்ராப்ளம் இருக்கு, அவங்களுடைய வேலையில ப்ராப்ளம் இருக்கு, இல்லைன்னா மேரேஜல் லைஃப் அமையறதுல ப்ராப்ளம் இருக்கு, எதுவா இருந்தாலும் சால்வ் ஆகிற நேரம் இது. நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிசினஸ்ல லாபங்கள் வர துவங்கும், நல்ல லாபங்கள் வர துவங்கும். பொழுதுபோக்கு விஷயங்கள் உங்களுடைய ஈடுபாடு கூடும். எக்ஸ்ட்ரா ப்ரொஃபஷன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு பலருக்கு இப்ப கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும், வீட்டுல விளக்கு ஏத்துறதை மறந்துடக்கூடாது. விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். இந்த செவ்வாய் சூரியனுடைய அந்த சேர்க்கை உங்கள் 10ஆம் இடத்தில் இருப்பது, தொழில் ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும், உங்க வேலை ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அந்த வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருக்கிறது கல்யாண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இன்னொரு கல்யாணம் கூடி வரக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும். புதிதாக கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறவங்களுக்கு யோகமான லைஃபை கொண்டு வந்து கொடுக்கும். மனைவி வழியில சொத்து சுகங்கள் வரக்கூடிய யோகமும் இப்போ உண்டு. ஒரு காசு பணம் வசதி, புதிய நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு சுவாமி மலை murugan ஐ அவசியம் மேஷராசிக்காரங்க வழிபடுங்க, நன்மைகள் பெருகும். ரிஷபராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தில் துவங்கி 10ஆம் இடம் வரைக்கும் பயணம் பண்றார். ராசிநாதன் சுக்கிரனும் 8ஆம் இடத்துல இருக்கார். இந்த சூட்சுமத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு அட்டமத்தில் அமர்ந்திருப்பதும் மிக முக்கியமா நீங்க பார்க்கணும். உங்கள் ராசிநாதனும் பஞ்சமாதிபதியும் கூடி அட்டமஸ்தானத்தில் இருப்பது, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செயற்கை முறை கருத்தரித்தலிலே குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் இப்ப உண்டாகிறது. குழந்தைக்கு தத்து குழந்தை யோகமும் பலருக்கு இப்ப உண்டாகிறது. செய் தொழில்ல பெரிய வெற்றி வருது. பெண்களுக்கு சுய பாதுகாப்பு இல்லாதவர்களுக்கு சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டாகிறது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் இப்போ வண்டி வாகனங்கள்ல கவனமாக பயணம் செய்யணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சப்தமாதிபதியும் சதுர்த்தம கேந்திராதிபதியும் ஒன்று சேர்ந்து உங்க பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்க. புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க அங்க வீடு வாங்கக்கூடிய யோகம், கணவன் மனைவி இணைந்து வீடு வாங்கக்கூடிய யோகம், அதெல்லாம் இப்ப உருவாகிறது. பூர்வீக வீட்டிற்கு சென்று வரக்கூடிய யோகம் உருவாகிறது. பிசினஸ் விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அளவாக தான் ஈடுபடணும். அளவுக்கு அதிகமா இன்வெஸ்ட் பண்றதை தவிருங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில சில தடைகள் வரும்னு தெரிகிறது. கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. கல்விக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தன வருமானம் ரொம்ப நல்லா இருக்கும். காசு பணம் வரக்கூடிய வழிமுறைகள் நல்லா இருக்கும். பிசினஸ்லயும் நல்ல வருமானம் வரும். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெறுகிறதுக்கும் மாணவர்களுக்கு கல்வி அறிவு நன்றாக வருவதற்கும் கூத்தனூர் சென்று சரஸ்வதி வழிபாடு மேற்கொள்ளணும். கூத்தனூர் வழிபாடு எல்லா வெற்றிகளையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இது ஒரு நல்ல வாரமா உங்களுக்கு இருக்கு. சந்திர பகவான் 7ஆம் இடத்துல பயணத்தை துவங்குறார். பாக்கியஸ்தானத்தில் பயணத்தை நிறைவு பண்றார். உங்க ராசி அதிபதியும் 7ல இருக்க. நிறைய பேருக்கு கல்யாணம் சம்பந்தப்பட்ட நல்ல நல்ல செய்திகள், நீங்க எதிர்பார்க்கிற செய்தி இப்போ வரும். பிசினஸ் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் போடுவதற்குரிய செய்திகள் இப்ப வந்து சேரும். பிசினஸுக்கு புதிய கூட்டாளிகள் இப்ப கிடைப்பாங்க. வெளி மாநிலங்கள் சென்று வெளிநாடுகள் சென்று பொருள் ஈட்டக்கூடிய காசு பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பு நல்லா கூடி வரும். ராசிக்கு 8ல போய் செவ்வாய் உட்கார்வதும் 4லே கேது இருப்பதும் அவ்வளவு நல்ல விஷயங்களா இல்லை. சொத்து சுகங்களை பாதுகாப்பா வச்சுக்கிடணும். சகோதரர்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். தாயாருடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல அதிக கவனம் செலுத்துவது இப்ப மிக மிக அவசியம். வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு, வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சில சிக்கல்கள் வரும். அந்த நாட்டை விட்டு வருவதாக சிக்கல்கள் இருக்கலாம். சிலருக்கு சட்ட ரீதியான சிக்கல்களை அவர்கள் சந்திப்பதாக இருக்கலாம். வெளிநாட்டில் பயிலும் மாணவர்கள் இங்கிருந்து வெளிநாடு போகணும், அங்க சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய சில மாணவர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படலாம். அந்த சூழ்நிலையெல்லாம் இப்ப உங்க ஜாதகத்தில் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு இந்த தெய்வம் துணை நிற்கும். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் குலதெய்வத்தை வழிபடுகோ, எல்லாம் நன்மைகளா நடக்கும். சில பேருக்கு நெருப்பு, மின்சாரம் போன்ற விஷயங்களால ஆபத்துக்கள், ஆயுதங்களால் ஆபத்துக்கள் ஏற்படலாம். எதிரிகளால் தொந்தரவு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. ஆகவே மிதுன ராசிக்காரர்கள் எச்சரிக்கையா அந்த வாரம் இருக்கணும். வாழ்க்கையில் நமக்கு துன்பங்களே வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் பட்டீஸ்வரம் சென்று துர்க்கையை வழிபடுவது இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லது. பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபட்டால் எல்லா நன்மைகளும் வரும்.
எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவானுடைய அனுகூலம் நல்ல வேலை வாய்ப்பை தரப்போறது. சில பேருக்கு தாம்பத்திய ரீதியான பிரச்சனைகள் இப்போ இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலே தாம்பத்திய பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். ராசிக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துல சென்று 2ஆம் இடத்ததிபதி சூரியனோடு சேர்வது பலருக்கு காதல் திருமணங்களை முடிச்சு கொடுக்கும். நல்ல பண வருமானம் பெருகுவதும் செய் தொழில நல்ல பண வருமானம் பெருகுவது இப்பொழுது உங்களுக்கு நடக்கும். முருகப்பெருமானுக்கு தினந்தோறும் தீபம் ஏற்றி வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில ஒரு வெளிச்சமான பகுதி இப்போ உருவாகும். முன்னேற்றகரமான காலம் உருவாயிரும் கடகராசிக்காரர்கள். அதே மாதிரி சிவன் கோவில்ல, murugan கோவில்ல நல்ல மின் விளக்குகள் வாங்கி நீங்க கொடுத்தாலும், டியூப்லைட் வாங்கி கொடுக்கறது, மின் விளக்குகள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை உங்கள் வாழ்க்கையில கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ சால்வ் ஆகும். நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும், நல்ல கல்யாண விஷயத்தை உருவாக்கி கொடுக்கும், நல்ல வருமானம் இந்த வாரம் உங்களுக்கு பெருகும். பிசினஸுக்கு தேவையான எல்லா உதவிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். விஐபிக்களுடைய நெருக்கம் கிடைக்கும், அதிகார வர்க்கத்தாருடைய நெருக்கம் கிடைக்கும். சொந்த தொழில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த தொழிலை மீண்டும் எடுத்து செய்வதற்குரிய கடன் வசதி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சு உங்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருநீர்மலை சென்று வழிபாடு நடத்துங்கள். திருநீர்மலை வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் தரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இப்ப கிடைக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் இப்பொழுது பெருமாள் வழிபாட்டை செய்துட்டே இருக்கணும். ஓம் நரசிம்மாய நமகான்னு எழுதிட்டே இருங்கோ சிம்மராசிக்காரா. எழுத எழுத நன்மைகள் நடக்கும். சில குடும்பங்கள் இப்ப சில கலகங்கள், சில பிரச்சனைகள் இருக்கும். சில நேரம் உடன் பிறந்தவர்கள், தந்தை வழி உடன் பிறந்தவர்களால் சில தொந்தரவுகள் இருக்கும். சில பேர் பகைவரா போயிடுவாங்க. இப்போ புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், அதற்குரிய ஹவுசிங் லோன் இப்ப கிடைக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கும். அசிடிட்டி கம்ப்ளைண்ட் கொஞ்சம் அதிகமா காட்டும். சாப்பிடுற உணவுல கொஞ்சம் கவனமா இருக்கார். உங்க ராசிநாதன் சூரிய பகவானும் பாக்கியாதிபதியும் ஒன்று சேர்ந்து ஆறுல இருக்காங்க. யோகமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஃபாரின்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இப்ப உண்டா. இப்படி ரொம்ப நல்ல ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டு. பஞ்சமஸ்தானம் வலுத்திருக்கு இல்லையா? பிசினஸ்ல நல்ல லாபத்தை பெற முடியும். 2, 11க்குரிய புதன் 5ல இருக்க பிசினஸ்ல நல்ல லாபம் கொடுப்பார். படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் பள்ளி கல்வியோ கல்லூரி கல்வியோ ஹையர் எஜுகேஷனோ ரொம்ப திருப்திகரமா இப்ப அமையும்.
சிம்மராசிக்காரர்களுக்கு பிரச்சனையே வரப்படாதுன்னா இப்போ தர்மங்கள் நிறைய செய்யணும். கார் ஓட்டுநர்களுக்கு, டிரைவர்களுக்கு உதவி செய்யணும். சீருடை பணியாளர்களுக்கு உதவி செய்யணும். எந்தெந்த குடும்பங்கள் எங்கெங்க கஷ்டப்படுறதோ உதவி செய்யணும். அது உங்களை காப்பாற்றும். உங்க லாபாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது பிசினஸ்ல பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்க போறது. மீடியா துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு யோகமான காலகட்டமா இது உங்களுக்கு அமையும். இந்த காலம் வாரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நரசிம்மர் வழிபாட விடாம செய்யுங்கோ போர். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்ததிபதி பஞ்சமத்துல உட்கார்ந்து இருக்கார். விரையாதிபதியோடு சேர்ந்து உட்கார்ந்தார். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில இடங்கள்ல தேவையில்லாத பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபட்டு நமக்கு சிக்கலை ஏற்படுத்திப்போம். அதே போல சிலருக்கு தத்து குழந்தை பிராப்தி இப்ப ஏற்படும். சிலருக்கு உங்களுடைய விலை உயர்ந்த பொருள்கள் காணாமல் போவதற்கு வாய்ப்புகள் இப்ப இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளை கூட்டிகிட்டு வெளியே போறீங்களா, உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். திருவிழா கூட்டத்துல பிள்ளைகளை தொலைச்ச கதையா இருந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட சிக்கல் சிலருக்கு ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்கள் இழப்பு ஏற்படுவதற்கு, அதே மாதிரி உங்கள் அன்புக்குரியவர்கள் காணாமல் போவதற்கு இப்ப வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லாரையும் எச்சரிக்கையா பாதுகாப்பா பார்த்துக்கணும். ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதனால சில பிரச்சனைகளும் அதுல இருக்கும். இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் 4ஆம் இடத்துல இருக்கு. உங்களுடைய பாக்கியாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது. புதுசா வீடு மனை வாங்குற யோகம், புதுசா வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். நல்ல கல்யாண வைபவத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த ஆபத்துக்களும் வராமல் இருக்கவும் வாழ்க்கையில் முன்னேறவும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்புவனம் சரபேஸ்வரரை வழிபடணும். இந்த வாரம் சரபேஸ்வரர் வழிபாடு வெற்றிகளை தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் ஒன்று சேர்கிறார்கள். 4வது ஸ்தானத்துல எஜுகேஷன்ல சிலருக்கு திடீர் முன்னேற்றம், ஃபாரின்ல போய் படிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி.
சில பேருக்கு திடீரென்று சொந்த வீடு மனைகள் வாங்கக்கூடிய யோகம், அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்குற யோகம், அதெல்லாம் உண்டாகிறது. உங்களுடைய தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல தன வருமானம் வரும். வீடு மனை இவற்றை வாடகைக்கு விட்டும் நல்ல லாபங்கள் வர துவங்கும். இந்த வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது, கல்வியில் நல்ல முன்னேற்றம், புதனோடு இணைஞ்சிருக்கிறதுனால கல்வியில முன்னேற்றம், உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய யோகம், இதெல்லாம் உண்டாகிறது. இந்த நல்ல அமைப்பு இருக்கு. அதுவும் 9, 10 அதிபதிகள் இந்த வார துவக்கத்திலேயே ஒன்று சேர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகம் வருவது, கல்வியில ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, தொழில் ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி, வெளியிடத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வரக்கூடிய யோகம், புதிய வேலை மாற்றத்திற்கான யோகம் எல்லாத்தையும் அதை கொண்டு வந்து கொடுக்கிறது. பாதகாதிபதி போய் 4ஆம் இடத்துல செவ்வாயோட உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது உங்க வீட்டுல மின்சாதனங்களை கொஞ்சம் பார்த்து இயக்கணும். சில இடங்கள்ல மின் கசிவு ஏற்பட்டோ நெருப்பு விபத்துக்களோ ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த வாரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக, வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் தெரிகிறது, பிசினஸ்ல முன்னேற்றம் தெரிகிறது. அப்ப அதிர்ஷ்டங்கள் எங்களுக்கு நல்லா பெருகுமா சார் அப்படின்னா பெருகுவதற்கு உப்பிலியப்பனை வழிபடுங்கள். ஒப்பில்லாத பெருமாள் உப்பிலியப்பனை வழிபடுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் உச்சமாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். உங்க ராசிநாதன் உச்சமாக இருப்பதும் அவர் சூரியனோடு சேர்ந்து இருப்பதும் 1, 10க்கு அதிபதிகள் ஒன்று சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய வீரியத்தை பெருக்குகிறது, உங்களுடைய தைரியத்தை பெருக்கிறது. ஒரு இன்டர்வியூ இருந்தால் அதை அட்டன் பண்ணி நல்ல முறையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இளைய சகோதரருக்கு அவருடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலம் ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இப்போ தனஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்ந்துட்டு, குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு சுக்கிரன் கல்யாண விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். கல்யாணம் பிக்ஸ் ஆகும் இந்த வாரம் பலருக்கு. விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல வேலை வாய்ப்பு நல்லா இருக்கு. அது கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்கன்னு இருக்கு. பிசினஸ் ரீதியாக நல்ல வருமானம் வரும் என்று தெரிகிறது. அப்போ மிகுந்த முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. லாபாதிபதி தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார். வரதராஜ பெருமாளை கும்பிடணும். காஞ்சி வரதராஜ பெருமாளை நீங்க சேவிக்கும் போது உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு, பிசினஸ்ல முன்னேற்றம் எல்லாம் ஏற்படும். குரு பகவான் ஆறுல இருக்கிறதுனால பொருளாதார விஷயங்களை கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக வரதராஜ பெருமாளை வழிபடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தர்மஸ்தானாதிபதியோடு இப்போ உங்க பூர்வ புண்ணியாதிபதி இணைஞ்சு தனஸ்தானத்தில் இருக்கார். 5, 9க்குரிய கிரகங்கள் இணைந்து 2வது ஸ்தானத்துல. உங்க பிசினஸ்ல இப்ப நல்ல லாபம் வரும். வெளிநாட்டின் மூலமான வருமானம் வரும். தூர தேசங்களிலிருந்து வருமானம் வரும். ஆன்லைன் மூலமான வர்த்தகங்கள்ல வருமானம் கூடும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு அருமையான வாய்ப்புகள் கூடி வரும். ஃபாரின் கண்ட்ரியில போய் படிக்கிறதுக்கெல்லாம் இப்ப வாய்ப்புகள் கூடி வரும். லாபாதிபதி சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தின் காரணமாக நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு நோய் சிலருக்கு ஏற்படும், அந்த நோய்க்கு தீர்வும் கிடைக்கும். புதன் பகவானுடைய அனுகூலம் சிறப்பா இருக்கிறதுனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போறது. ஃபாரின் வேலை வாய்ப்பு கிடைக்க போறது. கல்யாணம் பலருக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை. சிலருக்கு மட்டும் ஏற்கனவே நிச்சயமான இடத்திலிருந்து வேண்டாம்னு சொல்லி வேற ஒரு இடத்துல ஃபிக்ஸ் ஆகும்னு இருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த குடும்பத்துல மழலை செல்வம் ஏற்படும் அப்படிங்கிற அனுக்கிரகமும் இப்ப இருக்கு. நிறைய முன்னேற்றங்கள் தரக்கூடிய நல்லதொரு வாரம். இந்த காலகட்டத்துல 4ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆறுக்குடைய சுக்கிரன் ராசியில உட்கார்ந்துட்டு 4ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய இந்த நேரங்கள்ல சிலருக்கு வாகன விபத்துக்கள், வாகனங்களால் காயங்கள் உண்டாகலாம். உடம்புல அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவர்கள் இந்த வாரம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கு ஐயாவாடி பிரத்தியங்கராவை வழிபடணும். ஐயாவாடி பிரத்தியங்கராவை வழிபட எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிற போது கொடுத்த வாக்கை சிலர் காப்பாற்றுவதை கடினப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றேன். கொடுத்த வாக்கு கொடுத்துடுறோம், காப்பாற்ற முடியல. குறிப்பிட்ட நேரத்துல பணம் தரோம்னு சொல்றோம், திருப்பி கொடுக்க முடியல. இப்போ உங்களுக்கு பாதகாதிபதி செவ்வாய் வேற இருக்கிறதுனால கடன் வாங்குவதில் எச்சரிக்கையா இருக்கணும். சிலருக்கு வந்து வீடு சம்பந்த வீடு விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கும், பூர்வீக சொத்து வருவதில் பிரச்சனை இருக்கும், பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை கொடுக்கும். சிலருடைய வீடுகள்ல மின் கசிவு, நெருப்பு விபத்துக்கள், இதை சிலர் சந்திக்க வேண்டிய அவசியம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதை போல அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்கள மகர ராசிக்காரங்க பகச்சுக்க கூடாது. விவிஐபியா இருக்கக்கூடிய சிலருக்கு இப்போ பாதிப்புகள் ஏற்படும்னு இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தெய்வ வழிபாடு நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு காட்டுறது. பிசினஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. ஃபாரின் பயணங்களை பலர் மேற்கொள்ள போகிறீர்கள். 9, 12ஆம் இடத்து தொடர்பு உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்க போறது. மகர ராசிக்காரர்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கு. சிலருக்கு வேலையில ப்ரமோஷனும் இந்த வாரம் அமையக்கூடிய யோகமும் உண்டு. பெண்களை பொறுத்தவரை சுக்கிர பகவானுடைய அனுகூலத்தை பார்க்கிற போது உங்களுடைய முயற்சிகளில் சில தடை வரலாம். அந்த தடை வருவது உங்களுக்கு நன்மையாக முடியும்னு தெரிகிறது. சில பேர் குலதெய்வத்தை வழிபடணும்னு நினைப்பீங்க, இப்ப தள்ளி போய்கிட்டே இருக்கும். வீட்டுல விளக்கேற்றி வச்சு உங்க குலதெய்வத்தை நினைச்சு வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருப்பாம்புரம் வழிபாடு வெற்றியை தரும். திருப்பாம்புரம் சென்று வழிபாடு செய்யுங்கோ, எல்லா வெற்றிகளும் வரும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு தன லாபம் நல்லா இருக்கும். வேலை மாற்றம் பலருக்கு இப்ப ஏற்படும். என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கு. 7 பத்திற்குரிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருப்பதனால வெளிநாட்டுல வேலை, வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் இப்ப இருக்கு. உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு, உங்களில் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு பிசினஸ் ரீதியா நல்ல லாபங்களை கொண்டு வந்து கொடுக்கும். குரு பகவானுடைய அனுக்கிரகம் பாக்கியஸ்தானத்தின் மீது பதிவதனால் உங்கள் அன்பு பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பினான்சியல் பொசிஷன் நல்லா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது இருக்கு. இந்த வாரத்துல மேலும் மேலும் வெற்றிகள் பெருகணும்னா திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசனம் பண்ணணும். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி நமஸ்காரம் பண்ண பண்ண கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய வெற்றிகள் வந்து சேரும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ராசியில ராகு, 7ல கேது, எண்ணங்கள் பிரம்மாண்டமா இருக்கு. நிறைய சாதிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனால் நம்மோடு கூட்டணி சேரக்கூடியவர்கள், கூட்டாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அது கொஞ்சம் திருப்தியா வரல. காரணம் 7ல கேது. ஒரு பிசினஸ் பண்றோம், சரியா கூட்டாளி அமையணுமா இல்லையா? அதுல சில சிக்கல்கள் இருந்துட்டே இருக்கும் 7ல கேது இருக்கிறதுனால. ஆனால் புதன் பகவான் 10ல உட்கார்ந்தார் பாருங்க, இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்துடுவார். செவ்வாய் பகவான் உங்களுடைய பாக்கியாதிபதி இப்போ லாபத்தில் இருக்கார். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கு.
நிறைய பேருக்கு வேலை ரீதியான பயணங்கள் இப்ப கூடி வரும். அப்பாவுடைய ஹெல்த்ல மீனராசிக்காரர்கள் அதிக கவனம் செலுத்தணும். வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வதும் இப்ப மீனராசிக்காரர்களுக்கு அவசியம். இந்த வாரத்தில் நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையணும்னா திருவலஞ்சுழி வலஞ்சுழி நாதரை வழிபடுங்கள். திருவலஞ்சுழி வலஞ்சுழி நாதரை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் வரும். உங்க பிசினஸ்ல முன்னேற்றம் இருக்கும், கல்வியில முன்னேற்றம் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அமைப்பு நன்னாகவே அமையும். அன்பர்களே, இந்த பதிவுல ஒவ்வொரு வாரமும் உங்கள் ராசிக்குரிய கோச்சார பலன்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுடைய சொந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கிறதோ அதை பொறுத்து தான் முழுமையான பலன்கள் நடைபெறும். அப்படி உங்க ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டால் முறைப்படியான முன்னனுமதி பெற்று எங்களை தொடர்பு கொள்ளலாம். நேர்லையோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். நீங்கள் அழைக்கிற போது ஒருவேளை எங்களுடைய தொலைபேசிகள் அலைபேசிகள் எங்கேஜாவே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரங்களில் வாட்ஸ்அப் மூலமும் உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் இவற்றை பதிவு செய்து இப்படி அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வாஸ்து ஆலோசனை, நியூமராலஜி அட்வைஸ், சுப முகூர்த்தம் குறிக்கிறது, திருமண பொருத்தம் பார்த்தல், ஜாதகம் பார்த்தல் என்று எந்த வகையான ஜோதிட ஆலோசனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.